புதுச்சேரி மாநில பட்ஜெட்டில் ஏழை குடும்ப தலைவிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகையை 1000 ரூபாயிலிருந்து 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் 2025-2026 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். அதில் வரும் நிதியாண்டு முதல் ஏழை குடும்ப தலைவிகளுக்கு தற்போது மாதாந்திர உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வரும் 1000 ரூபாய் 2500ஆக உயர்த்தப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார்.
எவ்விதமான மாதாந்திர உதவித்தொகையும் பெறாத வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் தலா ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது. இது குடும்ப தலைவிகளின் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்து கொள்ள ஏதுவாக உள்ளது. எனவே எனது அரசு 2025-26 நிதியாண்டு முதல் இவ்வுதவித்தொகையை ரூபாய் 2500 உயர்த்தி வழங்கும் முயற்சிகளை செய்து வருகிறது.
தமிழ்நாட்டை பின்பற்றி புதுச்சேரியிலும் அரசு பள்ளியில் பயின்று கல்லூரி கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வீதம் 3 ஆண்டுகளுக்கு ஊக்குவிப்பு தொகை வழங்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் படித்து 10% இடஒதுக்கீட்டில் இளநிலை மருத்துவம் படிக்கும் மாணவர்களுக்கு முழுமையாக கட்டண விலக்கு அளிக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். அதேபோல் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாரம் 3 நாட்களுக்கு வழங்கப்படும் முட்டை வரும் கல்வியாண்டு முதல் அனைத்து நாட்களும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் நிதியாண்டு முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச அரிசியோடு 2 கிலோ கோதுமை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.